போதை, புகழ், சிறை, ஸ்ரீகாந்த் வழக்கில் ஒளியும் நிழலும். வணக்கம். உங்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான சமூக செய்தியுடன் நான் உங்கள் தேவிகா சுகுமாரன். திரையில் பாசமான நடிகர், திரையுலகில் பல படங்களில் நடித்தவர், இப்போது திடீரென ஒரு போதைப் பொருள் வழக்கில் சிக்கி சிறையில். இது சினிமா உலகத்தை மட்டுமல்ல, இளைஞர்களிடமும் நமது சமூகத்திலும் சிக்கலான கேள்விகளை எழுப்புகிறது. இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு போதை, புகழ், சிறை, ஸ்ரீகாந்த் வழக்கின் முழு பின்னணி மற்றும் விழிப்புணர்வு. கடந்த வாரம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் பாரில் நடந்த அடிதடி சம்பவம் வழியாக அதிமுக ஐடி பிரிவு முன்னாள் நிர்வாகி பிரசாத் கைது செய்யப்பட்டார். அவருடைய செல்போனில் உள்ள வாட்ஸ்அப் தகவல்களை போலீசார் ஆய்வு செய்தபோது ஒரு புதிய சந்தேகம் போதைப் பொருள் வலையம் உடன் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. பிரசாத் வழியாக பிரதீப் என்ற நபர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் இருந்து கொக்கைன் வாங்கியவர் நடிகர் ஸ்ரீகாந்த் என அவர் வாக்குமூலம் அளித்தார். இதற்கு பிறகுதான் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் ஸ்ரீகாந்திடம் விசாரணை. ரத்த பரிசோதனை மூலம் அவர் போதைப் பொருள் பயன்படுத்தி இருப்பது அறிவியல் ஆதாரங்களுடன் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸ்ரீகாந்த் 40 முறை போதைப் பொருள் வாங்கியதாகவும் 4.72 லட்சத்தை ஜிபே மூலம் பிரதீப்பிற்கு அனுப்பியதாகவும் தகவல் வந்தது. நான் மட்டும் பயன்படுத்தினேன், யாருக்கும் விற்கவில்லை என அவர் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். சற்று ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு சம்பவம். நீதிமன்றம் ஸ்ரீகாந்துக்கு முதல் வகுப்பு சிறை அனுமதி அளித்தது. தனி கட்டில், மெத்தை, கூடுதல் விளக்குகள், வாரத்திற்கு 3 நாட்கள் சிக்கன் உணவு, வாரத்தில் 2 நாட்கள் உறவினர்கள் சந்திப்பு, மருத்துவ வசதிகள், மருத்துவர் பரிந்துரையான உணவுகள், தினசரி உணவுக்கான அரசு செலவு 207 ரூபாய் 89 காசுகள். ஆனால் இதிலுள்ள வசதிகள் உண்மையில் ஒரு சிறையை வாழ்விடமாக்குமா? சுதந்திரம் இல்லாத இடம் என்ன வசதியுடன் இருந்தாலும் அது கூண்டுதானே. இந்த சம்பவம் நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. புகழ் வந்தாலும் பொறுப்பின்றி வாழ முடியாது. போதைப் பொருள் என்பது சினிமாவோ ஸ்டைலோ சுவாரஸ்யமோ இல்லை, அது வாழ்க்கையை நாசம் செய்யும் விஷம். நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை கட்டி எழுப்புங்கள், தவறான வழிகளில் விடாதீர்கள். இன்று ஒரு நடிகர் செய்த தவறு நாளை உங்கள் நண்பன் செய்யக்கூடிய தவறாகலாம். எனவே இது போன்ற சம்பவங்களை விளையாட்டாக பார்க்காமல் விழிப்புணர்வாக எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பகிருங்கள். இது போன்ற வீடியோக்களுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு புதிய விழிப்புணர்வு உள்ள சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.